السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا كريم صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்பும் உடையவனுமாகிய இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து அடக்கி ஆளக்கூடிய சர்வ சக்தனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் அற்றா பெரும் கருணையும் அகிலத்தின் தூதராகி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் இந்த சத்திய மார்க்கம் தலை தூங்குவதற்காக தன் இன்னுயிர் ஈத்த சத்திய பெரும் சஹாப தோழர் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியங்கள் தபா தாபியங்கள் இமாம்கள் நல்லவர்கள் அனைவர் மீதும் குர்ஆன் ஹதீஸை மட்டுமே தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வரக்கூடிய நம்ம அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நிகரில்லாத பேரருளால் அவனுடைய தூய்மையான மார்க்கத்தை அழகான வடிவத்தில் நம்பியவர்களாக அதன் அடிப்படையிலே நம்மால் இயன்ற அளவிலே நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல மக்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். அல்லாஹுடைய பேரருளால் நமது பகுதிகளிலே, குறிப்பாக தமிழகத்திலே அல்லாஹுடைய கோபம் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படாத ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை வாயிலாக ஒரு உறுதிமொழியை கொடுக்கின்றான். எந்த பகுதிகளிலே சீர்திருத்தம் பிரச்சாரம் செய்யப்படுகின்றதோ அந்த பகுதிகளிலே அநியாயமாக அல்லாஹ் பேரழிவை ஏற்படுத்த மாட்டான். வமாகான ரப்புக முஹ்லிக்கல் குரா பிதுல்மி வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். அந்த கிராமத்தில் அந்த ஊரில் உள்ளவங்க சீர்திருத்த பிரச்சாரம் எங்கெல்லாம் செய்து கொண்டே இருக்கின்றார்களோ அந்த நேரத்தில் அல்லாஹுடைய பேரழிவு ஏற்படாது. எப்பொழுது அந்த சீர்திருத்த பிரச்சாரங்கள் கைவிடப்படுகின்றதோ, அழிச்சாட்டியங்களும் அநியாயம் மேலோங்கி விடுகின்றதோ அங்கே அல்லாஹுடைய பேரழிவு ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய பேரருளால் நாம் அழகான ஒரு ஜமாத்தை நிறுவி அதன் மூலமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே நாம் கொண்டு செலுத்திக் கொண்டே இருக்கின்றோம். தவ்ஹீது என்ற இந்த பேரமைப்பின் மூலமாக ஏராளமான பிரச்சாரங்கள் மக்களை நோக்கி சென்றடைந்து விழிப்புணர்வு மிக்க மாநிலமாக நம்முடைய மாநிலம் திகழ்கின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், மக்கள் எல்லாம் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டே நம்முடைய சமுதாயத்தில் நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த கட்டமைப்பிலிருந்து தவறி பெரும் பாவங்களிலே வீழக்கூடிய மக்களாக அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நல்வழியின் பக்கம் மீட்டெடுப்பது நமது கடமையாக இருக்கின்றது. அதன் விளைவாகத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு தீமைகளுக்கு எதிராக பல்வேறு பிரச்சாரங்களை நாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செலுத்தி வருகின்றோம். இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான அஜெண்டாவை கையில் எடுத்து மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிற்கு அந்த பிரச்சாரம் சென்றடைந்திருக்கின்றது. இன்னும் சென்றடைய வேண்டும். அகிலத்தோருக்கு ஒரு அற்கொடை என்ற அழகான ஒரு மாமனிதர், அந்த மாமனிதருடைய வழியை முகமதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஒரு அல்லாஹ்வினால் புகழப்பட்ட ஒரு மாமனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தனி நபராக இருந்து மிகப்பெரிய சமுதாயம் செய்யக்கூடிய சேவையை செய்தவர்கள், பணியை செய்தவர்கள். கடுகளவும் கூட அச்சம் பயமின்றி மக்கள் மத்தியில ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தவர்கள். அவருடைய பிரச்சாரத்தை எல்லாம் திருமுறை வாயிலாக நிறைய இடங்களில அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த காலகட்டத்தில் இருந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை, விழிப்புணர்வு பிரச்சாரத்தை, அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய வல்லமை என்ன என்பதையெல்லாம் பல வகைகளிலே அறிவார்ந்த வகையிலே மிக இலகுவாக, எளிமையாக, தைரியத்தோடு அழகான வழிமுறைகளை கொண்டு செலுத்தினார்கள். தன்னுடைய குடும்பத்தினருடைய நபருக்கு அந்த செய்தியை கொண்டு செலுத்தினார்கள். தன்னுடைய மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு செலுத்தினார்கள். தன்னுடைய அரசனுக்கு அந்த செய்தியை கொண்டு செலுத்தினார்கள். எல்லா வகையிலும் பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் சிந்திக்கின்ற வகையிலே அந்த பிரச்சாரம் இருந்ததாக அல்லாஹ் திருமுறையிலே சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய தகப்பனார்கிட்ட அழகான முறையிலே, மிக எளிமையான முறையிலே, எந்த விதமான கோபமும் இல்லாமல், தீய வார்த்தைகள் இல்லாமல் அழகான முறையிலே அன்போடு பாசத்தோடு சொல்லி காட்டுகின்றார். யா அபத்தி லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. என்னுடைய தகப்பனாரே, எந்த ஒன்றையும் பார்க்காத, எதையுமே கேட்காத, எந்த பயனும் அளிக்காத இந்த சிலைகளை நீங்கள் வணங்குகின்றீர்களே, உங்களுக்கு கொடுக்கப்படாத அறிவு எனக்கு கொடுக்கப்பட்டது. இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி, அதை நான் சொல்கின்ற பொழுது அதை நீங்கள் ஏற்று பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் அஹ்திக சிராத்தன் சவியா, நேர்மையான அழகான தூய்மையான நேர்வழியின் பக்கம் நீங்கள் செலுத்தப்படுவீர்கள். என்னுடைய தகப்பனாரே, உங்களை பற்றி நான் அஞ்சுகின்றேன். ஏன்? நீங்கள் வணங்குவது எது தெரியுமா? ஷைத்தானை நீங்கள் வணங்குகின்றீர்கள். அருவருக்கத்தக்க நரகத்திலே கொண்டு செலுத்தக்கூடிய ஷைத்தானுடைய சக்திகளை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஷைத்தானை வணங்குறது. யா அபத்தி லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். அளவற்ற அருளாளனுக்கு மாறு செய்யக்கூடியவன். இன்னி அகாஃப அன் யமஸ்ஸக அஸாபு மினர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய கடுமையான வேதனை உங்கள் வந்து அடையும் என்று நான் அஞ்சுகின்றேன். என்னுடைய தகப்பனாரே, நீங்கள் அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அந்த பிரச்சாரத்தை கேட்ட மாத்திரத்தில் அவர்கள், இல்லை இல்லை, என்னுடைய கடவுளை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள், புறக்கணிக்கின்றீர்கள். இப்ராஹிமே, என்னுடைய அருமை மகனே, நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள், இதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளவில்லை என்று சொன்னால், இல்லம் தந்தையில் அர்ஜுமன்னக, கல்லால் எரிந்தே உங்களை விரட்டுவேன். வகுஜுர்னி மலியா, என்னை விட்டு நீண்ட நெடிய கால தூரம் நீங்கள் என்னை விட்டு விலகி சென்று விடுங்கள். எந்த விதமான கோபமான வார்த்தைகளை அங்க பயன்படுத்தவில்லை. அழகான முறையிலே தன்னுடைய தகப்பனாருக்கு சத்திய மார்க்கத்தை, அல்லாஹுடைய வல்லமையை, அவன் புறத்திலிருந்து ஏற்படுகின்ற அந்த வேதனை பற்றிய செய்திகள் எல்லாம் எடுத்துச் சொல்கின்றார்கள். ஏற்கவில்லை. இறுதியாக உங்கள் மீது அல்லாஹுடைய சலாம் உண்டாகட்டும் என்ற ஒரு அழகான வார்த்தையை சொல்லிவிட்டு செல்கின்றார். அதே மாதிரி தன்னுடைய சமுதாயத்துக்கு மத்தியிலே கடுமையான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகின்றார்கள். தன்னுடைய தகப்பனாரையும் தன்னுடைய சமுதாயத்தையும் அழைத்து வைத்து கூட பிரச்சாரம் செய்கின்றார். இது கால் அலி அபிஹி வ கௌமிஹிமா ஹாதிஹி தமாசிலுல்லத்தி அன்தும் லஹா ஆக்கிஃபு, நீங்கள் எதை வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்? சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். கால லகது குன்தும் அன்தும் ஆபாவுக்கும் ஃபீ ضலாலின் முபீன். இந்த சிலைகள் வணங்குகின்றதெல்லாம் எங்களுடைய முன்னோர்களுடைய, அது முன்னோருடைய அது வழிகேடு என்பதை அந்த நேரத்தில் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். முன்னோர்கள் வணங்கியதை வழிகேடு, அபத்தமானது, அசிங்கமானது, எந்தவித ஆதாரமும் இல்லாததை நீங்கள் வணங்குகின்றீர்கள். ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அந்த சமுதாயத்து மக்கள் கேட்கின்றார்கள், நீ சொல்லக்கூடியது ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இல்ல இப்ராஹிமே, நீ எங்களுடைய கடவுளுடைய விஷயத்திலே விளையாடுகின்றீர்களா?
இல்லை இல்லை, ஆதாரம் இருக்குது, அது எப்படிப்பட்ட ஆதாரம் என்பதை நான் நிரூபிப்பேன் என்று சொல்லி காட்டி, அக்கீதன்ன அஸ்னாமக்கும் பாரத அன்து வல்லு முதுபிரி, நீங்கள் திருவிழாக்கு போறீங்க, போயிட்டு வந்து திரும்ப வந்து பார்ப்பீங்க, அப்ப மிகப்பெரிய ஆதாரம் இருக்கும். உங்களுடைய சிலைகள் எல்லாம் நீங்கள் அப்படியே விட்டு விட்டு செல்கின்றீர்களே, திரும்ப வந்து பார்க்கும்போது ஒரு ஆதாரம் இருக்கும். நான் ஒரு விஷயத்தை அங்கே செய்வேன், இல்லை அக்கீதன்ன ஒரு சூழ்ச்சியை அங்கே நிகழ்த்துவேன், ஒரு தந்திரத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். இன்றைக்கு பார்க்கிறோம்ல, ஒரு காட்சி பொருளாக இந்த செய்திகளை நம்முடைய ஒரு அல்லாஹுடைய இந்த வசனத்தை அவர்கள் சொல்லுகின்ற அந்த நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அது போன்ற செய்திகள் எல்லாம், அது போன்ற காட்சிகள் எல்லாம் சினிமாயின் வாயிலாக அப்படியே காமிப்பாங்க. நிறைய பார்த்துருக்கிறோம். ஒரு கிராமம் இருக்கும் என்று சொன்னால், ஊர் இருக்கும் என்று சொன்னால், ஊருடைய ஒதுக்குப்புறத்துல பார்த்தோம்னா நிறைய சிலைகள் எல்லாம் வைத்து விட்டு, இங்கிட்ட ஒரு சிலை, இங்கிட்ட ஒரு சிலை, சின்ன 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 சிலைகள் எல்லாம் வைத்து பெரிய சிலைகளை வைத்திருப்பான். பார்க்கறதுக்கே கருணை கொடூரமா இருக்கும். பெரிய பெரிய வீச்சருவா, பெரிய பெரிய கத்தி, ஆயுதங்கள் எல்லாம் கையில கொடுத்து அதனுடைய அந்த வாகனங்கள், அதுல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பார்க்கறது கொடூரமா இருக்கும். பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கும். என்னன்னா இதுதான் காவல் தெய்வம் என்று அதற்கு பல்வேறு பெயர்களை சூட்டி வைத்து வைத்திருப்பார்கள். அங்கே எதிரி ஓடி வரும்போது பின்னால வந்து அப்படியே துரத்துவான். துரத்தணும்னா பக்கத்துல வந்தோன்னே பார்த்தோம்னா அந்த அந்த தெய்வங்களெல்லாம் அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது அப்படியே சடனா அப்படியே நிறுத்துற மாதிரி நிறைய காட்சிகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களே, திரும்பி வந்தோன்னா பாருங்க. திரும்பி வர்றாங்க, எல்லா சிலைகளும் ஃபஜஅலஹும் ஜுதாதன் இல்லா கபீரன் லஹும் லஅல்லஹும் யர்ஜியூன், பூரா அடிச்சு உடைச்சு சுக்கு நூறாக்கி பெரிய பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த சிலை மட்டும் இருக்கு. அதனுடைய கழுத்துல அப்படியே அந்த ஆயுதங்கள் தொங்க விட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே பார்க்கின்றார்கள் வந்த நபர்கள், அந்த சமுதாயத்து மக்கள், தான் இவ்வளவு பெரிய அநியாயம், நம்முடைய கடவுளுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம். மன் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா இன்னஹு லமினல் ஸாலிமீன், இவ்வளவு பெரிய அநியாயம் நம்முடைய தெய்வங்களுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கு. அப்ப கூட உணரல பாருங்க, நம்முடைய தெய்வங்கள் நம்மை காக்குகின்ற தெய்வங்கள், அதை காத்து கொள்ள முடியவில்லையே என்ற அந்த சிந்தனை இல்லாமல் எவ்வளவு பெரிய அப்படி அடிச்சு நொறுக்கப்பட்டு அந்த காட்சிகள்லாம் பார்க்கின்றதுல யாரு செய்திருப்பா? அப்பதான் சொல்லப்படுகின்றது, ஃபத்தை எதுக்குருவும் யுகாலு லஹு இப்ராஹிம், இப்ராஹிம் என்ற ஒரு இளைஞர் இது மாதிரியான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே செய்து கொண்டே இருக்கின்ற நிகழ்வை நாம் பார்த்திருக்கின்றோம். அழைத்து வாருங்கள், மக்கள் மத்தியிலே அவர் சாட்சி சொல்லட்டும் என்று அவர்களை அழைத்து வருகின்றார்கள்.
மிக அப்படியே சர்வசாதாரணமாக எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக அங்கு பிரச்சாரம் செய்துகின்றார்கள். அப்ப தஅபுதுன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு வணங்குகின்றீர்களே, உஃபில்லக்கும் வலிமா தஅபுதுன மின் தூனில்லா, உங்களுக்கு கேவலம் ஏற்படும். எவ்வளவு பெரிய வார்த்தை! ஆனா உங்களுக்கு அசிங்கம் தான். அல்லாஹ்வை தவிர மற்ற சிலைகளை நீங்கள் வணங்க சிந்திக்க மாட்டேன்றீர்களா? அதற்கு முன்னால் கேட்கிறாங்க, நான் செய்யலே. காலபல் ஃபஅலஹு கபீருஹும், அந்த பெருசு ஒண்ணு நிக்கிற பெரிய சிலை, ஃபஸ்அலுஹும் இன்கானு யன்திகுன், அது பேசக்கூடியதாக இருந்தால் அதுகிட்ட போய் கேளுங்கப்பா. சாட்சியாக அழைத்து வைத்து அவர்கள்ட்ட கேட்கும் போது சொல்றாங்க, காலபல் இல்ல ஃபஅலஹு கபீருஹும் ஹாதா ஃபஸ்அலுஹும் இன்கானு யன்திகுன், அது பேசக்கூடியதாக இருந்தால் அதுகிட்ட போய் கேளுங்க. ஏன் அது மட்டும் தனியா நிக்குது, எல்லாம் உடைச்சு சுக்குநூறாக அது மட்டும் நிக்குதே. ரஜஉ இலா அன்ஃபுஸிஹிம், ஆமா எல்லாமே உடைஞ்சிருக்கு, அது மட்டும் நிக்குதே, வாங்க போய் கேட்போம் அப்படின்னு அதுல உள்ள சில நபர்கள் அப்படியே, ஆமா சிலைகள் எல்லாம் பேசாதுல, அதுகிட்ட போய் எப்படி நம்ம கேட்க முடியும்? அப்புறம் தலைகீழாக மாறி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்டயே திரும்ப கேட்கலாம், அது பேசாது என்பது உங்களுக்கு தெரியாதா? அதுகிட்ட போய் எங்களை கேட்க சொல்ல, அட அதைத்தானே நானும் சொல்றேன், எந்த ஒன்றையும் பார்க்க முடியாத, கேட்காத, எந்த பயனும் எந்த நன்மையும் தீமையும் அளிக்காத அதை போய் நீங்கள் வணங்குகின்றீர்களே. அதற்கு பின்னால் அவர்களுக்கு தண்டனையாக ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கிடங்கை தோண்டி அதில் நெருப்பை மூட்டி நெருப்பில் தூக்கி எரியுங்க என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹுடைய உதவி காப்பாற்றப்படுகின்றார்கள். அதையெல்லாம் வரிசையாக சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ். அதுபோன்று சிந்திக்கின்ற நேரத்தில், அந்த நேரத்தில் சிந்தனை ஏற்பட்டதா இல்லையா? ஆமா, பேசாதப்ப எப்படி கேட்க முடியும் என்ற சிந்தனை. அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் மிக உயர்ந்த நிலையை அரசன்ட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய இறைவன் அல்லாஹ், அவன்தான் வானத்தை பூமியை படைத்தவன், அவன்தான் உயிர் கொடுக்கின்றான், அவன்தான் மரணிக்க செய்கிறான். அந்த அரசன் சொல்றான், கால அன உஹ்யி வ உமீத், நானும் என்னுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் நினைச்சேன்னா யாரையும் சாகடிப்பேன், யாரையும் வாழ வைப்பேன். உடனடியாக அப்படியே வாதத்துல சொல்லி காட்டுகின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னல்லாஹ, என்னுடைய இறைவன் எப்படி தெரியுமா, யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி, என்னுடைய இறைவன் இந்த சூரியனை உதிக்கச் செய்கின்றான். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த கிழக்கு திசையில உதித்துக் கொண்டிருக்கின்றது. ஃபஅத்தி பிஹா மினல் மக்ரிபி, உனக்கு அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால், அனைத்து அதிகாரம், வாழ வைக்கிற சாக வைக்கிற அதிகாரம் உன்னிடத்துல இருக்குன்னு சொல்லுதியே, நீ இதை செஞ்சு காமிப்பா. மேற்கு பக்கம் இந்த சூரியனை உதிக்க செய் முடியுமா உன்னால? என்னுடைய இறைவன் உதிக்க செய்யறான், கிழக்கு பக்கம் உதிக்க செய்யறான். நீ மாறாக, இறைவனுக்கு மாறாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மேற்கு பக்கமாக அந்த சூரியனை உதிக்க செய்வாயா?
புகித்தல்லதி கஃபர், நிராகரிக்கக்கூடிய அந்த மன்னன் வாயடைத்து போன, பேச முடியல. இப்படியெல்லாம் நிறைய பிரச்சாரங்கள். தன்னந்தனி நபராக இருந்தவர் ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் அந்த அளவிற்கு சிலாகித்து சொல்லக்கூடிய இன்ன இப்ராஹிம கான உம்மா, அவர் ஒரு மிகப்பெரிய சமுதாயமாக இருந்தார். அவருடைய நெஞ்சுரம் இந்த கொள்கையில அவ்வளவு கடுமையான உறுதி, அசைக்க முடியாத உறுதி. எந்த நிலையிலும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அவர்களுக்கு கண்களுக்கு முன்னால் தான் தீக்குண்டம் பிரம்மாண்டமான அளவிலே அந்த பெரிய கிடங்கு, அதுல கங்குகளை நிரப்பி தீகளை நிரப்பி அதுல போட வேண்டும் என்ற நிலையிலும் கூட அல்லாஹ் பாதுகாப்பன் என்ற அந்த நிலையில இருந்தார்களே. அவருடைய உள்ளம் அல்லாஹை நோக்கி தூய்மையான கொள்கையின் பக்கம், வீரியத்தின் பக்கம், வீரத்தின் பக்கம், அச்சம் என்றால் என்னவென்று தெரியாத அளவிற்கு அவருடைய நிலைப்பாடு. இது இணை வைப்புக்காக, தௌஹீதை மேலோங்க செய்வதற்காக அவர்கள் எடுத்த நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இதை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். என்ன படிப்பினை இருக்கின்றது. இன்றைக்கு நாம் தமிழகத்திலே விழிப்புணர்ந்து மகத்தான சமுதாயமாக தலை தோங்கி இருக்கின்றோம். இன்னும் ஒருபடி மேலே போய் இஸ்லாம் மிக பெரிய அளவிலே தமிழகத்திலே வளர்ச்சி அடைந்து அது அசைக்க முடியாத உறுதியோடு இருக்கின்ற ஒரு மார்க்கம் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு நிலைப்பாடு நம்மிடத்தில் இருக்கின்ற. அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். யார் கையில கொடுத்திருக்கா? இந்த சமுதாயத்தில் அல்ல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக குறுகிய நபர்களிடத்திலே கொடுத்திருக்கின்றான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தன்னந்தனி நபர்ல கொடுத்து அதுக்கப்புறம் அவர்கள் ஒரு மகத்தான சமுதாயத்தை எடுத்து அவர்களின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அவர்கள் அழகான அற்புதமான படிப்பினை இருக்கின்றது என்று அல்லாஹ் சிலாகித்து அல்லாஹுடைய தூதருக்கு வஹியாக அனுப்பினானோ, அந்த செய்தி நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக, உண்மையாகவே நாம் அல்லாஹ்வை நம்பினால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறையை பின்பற்றி அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நம்பினால் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக, மிகப்பெரிய எழுச்சியாக, எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய மகத்தான உதவி நமக்கு கிடைக்கும். கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபி இப்ராஹிம வல்லதீன மஹா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அவர்களுடைய அந்த மக்கள், அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் இருந்தார்களே, அவர்களிடத்திலும் உங்களுக்கு ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் இஸ்லாமிய உம்மத்திற்கு ஒரு மகத்தான படிப்பினை இருக்கின்றது, முன்மாதிரி இருக்கின்றது. பின்னால சொல்லி காட்டுறான் என்ன முன்மாதிரி என்று.
இது காலு அவர்கள் கூறினார்கள், கௌமிஹிம் தன்னுடைய சமுதாயத்துல, இன்னா புரஆஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ் கஃபர்னா பிக்கும் வ பதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்து வல் பக்லாவு அபதன் ஹத்தா துமினு பில்லாஹி வஹதா. ஒரே ஒரு நிபந்தனை, அந்த நிபந்தனை காலமெல்லாம் உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே எந்த விதமான ஒட்டோ உறவோ எந்த விதமான இதோ இருக்காது, மாறாக அப்படி கோபமும் பகமையும் நீடித்துக் கொண்டே இருக்கும். ஒரே ஒரு நிபந்தனை. எந்த நிபந்தனை தெரியுமா? அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்குகின்ற நம்புகின்ற வரை, அல்லாஹ்தான் கடவுள், அவன் மட்டும்தான் இறைவன் என்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் நம்புகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே நீர் பூத்த நெருப்பாக பகமையும் கோபமும் பதா பைனனா பைனக்கும் அதாவத்தும் பகுலாவு அபதன், நிரந்தரமாக. எப்பொழுது வரைக்கும் அந்த நிரந்தரம்? அல்லாஹுவை நம்புகின்ற வரைக்கும். இது முகமது அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றி வருகின்ற அந்த மக்களுக்கு மகத்தான முன்மாதிரி. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோமே, நம்முடைய சமுதாயத்துல அல்லாஹ்வை ஒரு புறம் நம்பி அல்லாஹ்வுக்கு நேர் முரணாக இணை வைக்கக்கூடிய சமுதாயமாக, மிகைத்து நிற்கின்ற சமுதாயமாக, நரகம் என்ற கோட்டையிலே தங்க வைத்திருக்கின்ற சமுதாயமாக இன்றைக்கு நம்முடைய சமுதாயம். என்னைக்காவது சொல்லி இருக்கிறோமா? என்றைக்காவது சொல்லியிருக்கிறோமா? நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய குடும்பத்திலும் எத்தனையோ நபர்கள் தர்கா வழிபாடுகளிலே ஊறி போயிருக்கின்றார்களே, மௌலிதுக்கு ஆதரவாக இன்றைக்கும் படையெடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களே, அதற்கான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கின்றார்கள். சமுதாய மக்களாக, தெரு மக்களாக, வீதி மக்களாக, ஊர் மக்களாக இன்றைக்கும் அதற்கு ஆதரவு தரக்கூடிய அல்லாஹ் சொல்றானே, இந்த அநியாயத்துல யாரெல்லாம் எந்த வகையிலெல்லாம் பங்கெடுத்திருக்கிறோ அவர்கள் அனைவரையும் ஒன்று தரும். வஹ்ஷருல்லதீன ஸலமு அஸ்வாஜுஹும் வமா கானு யஅபுதூன். அல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குவதற்காக யாரெல்லாம் ஒன்று திரண்டார்களோ அவர்கள் அனைவரையும் வாரி வளைத்து நாம் ஒன்று சேர்ப்போம். நீங்க மறைமுகமாக ஆதரவு கொடுத்தாலும் அல்லாஹ்விடத்திலே தப்பிக்க முடியாது. அது நார்சாக்காக சீனி வாங்கி கொடுத்தாலும் தப்பிக்க முடியாது. நீங்க காசு பணம் கொடுத்தாலும் தப்பிக்க முடியாது. பூமாலை வாங்கி கொடுத்தாலும் தப்பிக்க முடியாது. ஓதுவதற்கு மௌலிதுவதற்கு இடம் கொடுத்தாலும் தப்பிக்க முடியாது. இல்ல, இவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கு எதிராக செய்வதற்கு களம் அமைத்து கொடுத்தவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவோம் என்று அல்லாஹ் சொல்றான். என்னைக்காவது சொல்லியிருக்கோமா, உங்களுக்கு மத்தியில எங்களுக்கு மத்தியில இந்த மௌலுதை விடாத வரைக்கும் எந்த விதமான ஒட்டு உறவு ஏற்படாது, பகைதான் இருக்கும் சொல்லியிருக்கிறோமா?
அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரையும் கேலி செய்யப்படக்கூடிய சபையிலே நாம அமர்ந்து கொண்டு அதிலே பங்கெடுக்கக்கூடிய நபர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறோமா இல்லையா? என்ன முன்மாதிரி இருக்குது? இதை தாண்டி அல்லாஹுடைய தூதர் எடுத்த அந்த வழிமுறைகள் உண்மையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்திலே நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் வஹியாக இறக்கி சொல்றானே, இந்த வழிமுறைகள் நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இந்த மூன்றும் இருந்தாலே போதுமங்க, இம்மையிலும் மகத்தான வெற்றி, மறுமையில் மகத்தான வெற்றி. அதற்காக தானே பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெயரளவிலே இருக்கக்கூடாது, உண்மையான அளவிலே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை உண்மையான அளவிலே, கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி, முறைப்படி நம்பவில்லை, அல்லாஹ்வை முறைப்படி பெருமைப்படுத்தவில்லை, முறைப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்றானே, அந்த மாதிரியான நிலைக்கு ஆகிவிடக் கூடாது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஹக்க துகாதி, உண்மையான முறையிலே அஞ்சுங்கள். நம்பிக்கை என்றால் என்ன? அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால் உள்ளம் அதிர வேண்டும், நடுநடுங்க வேண்டும். இந்த திருமறை குர்ஆனை பற்றி ஓதி காட்டப்படுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்திகளை எடுத்து நம்முடைய அதே கவனத்திற்கு வருகின்ற பொழுது நம்முடைய நம்பிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அவர்கள் செய்த பிரச்சாரத்தை மாதிரி நாமும் செய்வோம், அவர்கள் எடுத்த உறுதி மாதிரி நாமும் உறுதியாக இருப்போம். அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். யாருக்காக? எல்லாம் ஒற்றை கொள்கைக்காக, தௌஹீதுக்காக, ஏகத்துவத்திற்காக, அல்லாஹுடைய திருமுகத்திற்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களே, என்னுடைய முகத்தை அல்லாஹ்வை நோக்கி நான் திருப்பி விட்டேன். ஃபத்தர சமாவாத்தி வல்லாத, எந்த முன்மாதிரியும் இல்லாத வான பூமிகளை படைத்தானே அவனை நோக்கி நான் திரும்பி விட்டேன். அவனுக்காக நம்முடைய உள்ளம் மாறும் என்று சொன்னால் நாம் தான் இந்த உலகத்திலும் வெற்றியாளர்கள், மறுமையிலும் வெற்றியாளர்கள். பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கணும். மக்கள் மத்தியில் மிக மிக தேவையாக இருக்கின்றது. எத்தனையோ மக்கள் தெரியாம போய் விழுந்து கிடக்கிறான். ஆலிம்சாக்கள் வேணா அதனுடைய மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். ஆனால் இன்று மக்களுக்கு, நிறைய மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியாத நிலையிலே நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து வருகின்ற நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை நாம் முன்னெடுப்பதற்காகத்தான் இது போன்ற அஜெண்டாக்களை எடுத்து மக்கள் மத்தியிலே வீரியமான முறையிலே பிரச்சாரத்தை நாம் கொண்டு செலுத்துகின்றோம். நாம் பிரச்சாரம் எந்த அளவிற்கு சீர்திருத்த பிரச்சாரம் எல்லா வகையிலும் இணை வைப்புக்கு எதிராக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியிலே பழக்க வழக்க கலாச்சாரங்கள், மாற்று மத கலாச்சாரங்கள் அனைத்தும் பின்பற்றுகின்ற பொழுது அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் என்ற கடுமையான வார்த்தை. அவர்கள் யார்? மாற்று மத கலாச்சாரத்தை கொண்டவர்கள் யார்? அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்கள். அந்த கலாச்சாரத்தை நீங்கள் பின்பற்றினால் நீங்களும் அவர்களை சார்ந்தவர்கள் என்ற வார்த்தை எவ்வளவு கடுமையான வார்த்தை தெரியுமா?
இன்றைக்கும் நம்முடைய சமுதாயம் அதனுடைய பாதையிலே திருமண நிகழ்வு என்று சொன்னால் அது அது மாதிரியான ஒரு பாதை, ஒரு குடும்பத்தில் ஒரு இறப்பு நிகழ்வு என்று சொன்னால் அது மாதிரியான ஒரு பாதை, ஒரு நிறுவனங்களை ஒரு வீடை திறக்க வேண்டும், புதிதாக போக வேண்டும் போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மாற்று மத கலாச்சார பாதைகள் வணக்க வழிபாடுகளிலே இன்றைக்கும் பார்க்கிறோம் நிறைய மாறி போய்விட்டது. தூய்மையான இஸ்லாம் ஒரு பக்கம் அழித்துக் கொண்டே போகின்ற நேரத்திலே நம்மை கொண்டு அல்லாஹ் அதை மேலோங்க செய்ய காத்திருக்கின்றான். நாம் அந்த பிரச்சாரத்தை அழகான முறையிலே அற்புதமான முறையிலே அல்லாஹ்வுடைய உதவியோடு நாம் இன்னும் மெழுகேற்றுவோம் என்று சொன்னால், களத்திலே இறங்குவோம் என்று சொன்னால் உண்மையிலே அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். எவ்வளவு பெரிய திட்டங்கள் சதி திட்டங்கள் தீட்டினாலும் சரி அல்லாஹுடைய உதவி நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை மேற்கொள்வதற்கு நாம் இன்றிலிருந்தே அல்லாஹுக்காக தூய எண்ணத்தோடு நாம் உறுதியேற்போம். இனி வரக்கூடிய காலங்களிலே இன்னும் நம்முடைய பிரச்சாரங்களை வீரியமாக செய்வோம். அல்லாஹ் நம் அனைவரும் மீதும் அருள் புரிவானாக.
.